அன்பு வணக்கம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் எம்டி வாசுதேவன் நாயருடைய சிறுகதையை ஜே டி தோட்டன் அப்படிங்கிறவர் அருமையாக இயக்கியிருக்காரு. ஸ்ரீவித்யா ரொம்ப நல்லா நடிச்சிருக்காங்க. வாங்க கதைக்குள்ளே போகலாம். கேசவன் அப்படிங்கிற ஒரு இளைஞன் இருக்கான். அவனுக்கு ஒரு இருபத்தஞ்சி வயசு இருக்கும். ஆனால் கல்யாணம் ஆயிடுச்சு. ஒரு மனைவி இருக்காங்க. அஞ்சு வயசில் ஒரு பெண் குழந்தையும் இருக்குது. மனைவி தேவி வந்து அமைதியான பொண்ணு. ரொம்ப எளிமையான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க கிராமத்தில். அவன் வந்து ஒரு பெரிய அழகு சாதன கம்பெனியில் சேல்ஸ்மேனாக இருந்துக்கிட்டு இருக்கான். அங்கே சிட்டியில் இருக்க ஒவ்வொரு கடைக்காக போய் ஆர்டர் எடுத்து அந்த மேனுஃபேக்சரிங் யூனிட்டுக்கு அந்த ஆர்டர்களை தெரிவிக்கிறது தான் அவனுடைய வேலை. கேசவனுடைய மனைவி தேவி வந்து அஞ்சு மாதம் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறாங்க. முதல் குழந்தைய வேற அவங்க பார்த்துக்கணும். கணவனும் வந்து அடிக்கடி சிட்டிக்கு போய் டெய்லி வேலைக்கு போயிட்டு நடுராத்திரி தான் வேலையிலேருந்து வருவார். பக்கத்து வீட்டில் கிருஷ்ணன் அப்படிங்கிற ஒருத்தர் வயதானவர் இருக்கிறாரு. அவர் வந்து ரொம்ப நல்லாவே அன்பாக இந்த பொண்ணு தேவியை பார்த்துப்பாரு, சொந்த மகளை போல. இந்த பொண்ணு ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறதுனால ஒத்தாசையாக அவர் இருந்துக்கிட்டு இருக்காரு. அவர்கிட்ட உதவி கேட்டு தான் கேசவன் வந்து தினமும் வேலைக்கு போயிட்டு வருவான் ஸ்கூட்டரில் சிட்டிக்கு. அப்படி இருக்கிற தருணத்தில் கேசவன் வந்து தன்னுடைய ஒரு பழைய பால்ய நண்பனை பார்க்குறான். அவன் வந்து சரியான குடிகாரன். அவன் சொல்கிறான், நீ எதுக்குடா டெய்லி சிட்டிலேருந்து கிராமத்துக்கு போயிட்டு போயிட்டு வந்துக்கிட்டு இருக்க உன்னோட மனைவியை பார்க்கறதுக்கு? அங்கே தான் அவங்கள பார்க்கறதுக்கு ஆள் இருக்கிறாங்கன்னு சொன்ன இல்லை, என் கூட வந்து ரூமில் தங்கிக்கோ, நான் இங்கே ஒரு லாட்ஜில் ஒரு சின்ன ரூம் எடுத்திருக்கேன், அதில் நீ ஷேர் பண்ணிக்கோ, வாரத்துக்கு ஒரு தடவை போயிட்டு வா, ஜாலியாக இருக்கலாம், இந்த வயசில் ஜாலியாக இல்லாமல் வேறு எப்போ இருக்க முடியும் அப்படின்னு இந்த கேசவனுடைய மனசை மாத்துறான் அந்த ஃப்ரெண்டு. மனைவி கிட்ட தனக்கு வந்து டஸ்ட் அலர்ஜி இருக்கிறதாகவும் ரொம்பவே உடம்பு முடியாமல் போயிடுறதால அங்கேயே இருந்துக்கிட்டு இருந்து வாரத்துக்கு ஒரு முறை வரப்போகிறதாகவும் சொல்கிறான். மனைவி வந்து தேவி இருக்கிறாங்க இல்லையா, ரொம்ப இன்னசென்ட்டு. பாவம் அந்த பொண்ணு தன்னுடைய கணவனை நினச்சி கவலைப்படுறா. அப்படின்னா நீங்கள் உடம்ப பார்த்துக்கோங்கங்க, அங்கேயே இருங்க, வாரத்துக்கு ஒரு தடவை வாங்க, நல்லா டாக்டர்கிட்ட செக்கப் பண்ணிக்கோங்க அப்படின்றா. கேசவனுடைய கம்பெனி காஸ்மெட்டிக் ப்ராடக்ட்ஸை ரெகுலராக பல்காக வாங்கக்கூடிய மேஜருடைய மனைவியான ரீதா அப்படிங்கிற ஒரு பெண்மணி அந்த ப்ராடக்டை பற்றிய ஒரு கம்ப்ளைண்ட்டை அந்த மேனுஃபேக்சரிங் யூனிட்டுக்கே அனுப்பி வச்சிடுறாங்க. இந்த விஷயம் தெரிஞ்ச உடனே மேனேஜர் வந்து கேசவனை கூப்பிட்டு அந்த மேஜருடைய மனைவி ரீதாவை போய் பார்த்து என்ன விஷயம்னு கேட்டு நிவர்த்தி செஞ்சுட்டு வரும்படி சொல்லி அனுப்புகிறாரு. உடனே இந்த கேசவன் என்ன பண்ணுறான், தயங்கி தயங்கி மேஜருடைய வீட்டுக்கு போகிறான். மேஜர் வந்து ரிட்டையர்ட் ஆகி வீட்டில் இருந்தார். மிகப்பெரிய பங்களா, பெரிய வசதியானவங்களாக இருக்காங்க, காரு அது இதுன்னு இவனுக்கு பார்க்க பிரமிப்பாக இருக்குது. வீட்டுக்குள்ளே போகிறான். போனபோது மேஜருக்கு ஒரு ஐம்பத்தஞ்சு வயசு இருக்கும். நல்ல வெள்ளை முடியோட நல்லா எளிமையாக கேசவன்கிட்ட பேசி அவர் உட்கார வச்சு அவனை அனுசரித்து பேச ஆரம்பிக்கிறாரு. அவங்களுடைய மனைவி ரீதா வரும்போது பார்த்தா இவன் எதிர்பார்க்கவே இல்லை. அவங்களுக்கு ஒரு நாற்பத்தஞ்சு வயசு இருக்கலாம். ஆனால் ரொம்ப ஸ்டைலாக அவங்க வரும்போதே நல்ல ஒரு மனம், லூஸ் ஹேர் விட்டுட்டு நல்ல அழகாக பார்த்த உடனே அட்ராக்டிவாக இருக்கிறாங்க. அவங்களுடைய கண்களே பேசுது. இவனை வந்து மேலே இருந்து கீழே வரைக்கும் ஒரு பார்வையை வீசுகிறாங்க. அதுலேயே நம்ம கேசவன் வந்து விழுந்துடுறான். அவங்களுடைய அந்த ஸ்டைலான இங்கிலீஷு, உட்கார்ற தோரணை இதெல்லாம் பார்த்த உடனே அவங்கள அட்மையர் பண்ண ஆரம்பிச்சிடுறான். அவனை அறியாமல் கண் கொட்டாமல் அவங்களையே பார்த்துக்கிட்டு இருக்கான். அடிக்கடி பேச ஆரம்பிக்கிறாங்க. ரீதாவுக்கு தன் மீது ஒரு ஈர்ப்பு இருக்குது அப்படின்னு கேசவனும் புரிஞ்சுக்கிறான். அட்வான்டேஜ் எடுத்துக்க ஆரம்பிக்கிறான். அடிக்கடி அவங்க வீட்டுக்கு போகும்போது மேஜர் வந்து பார்த்தோம்னா ஐம்பத்தஞ்சு வயசாயிடுச்சு அவருக்கு. ஏற்கனவே ஒரு ஹார்ட் அட்டாக்கும் வந்திருக்கு. அவர் வந்து ரொம்பவுமே சந்தோஷம் இல்லாத ஒரு மனிதனாக இருக்கார். கேசவன் வந்து ரீதாவை பார்க்க வீட்டுக்கே வர ஆரம்பிக்கிறான். ரீதா வந்து தன்னுடைய வீட்டில் இருக்கக்கூடிய விலை உயர்ந்த மது பாட்டில்களை கேசவனுக்கு கொடுக்குறா. அங்கேயே ரெண்டு பேரும் சேர்ந்துமே பல முறை குடிக்க ஆரம்பிக்கிறாங்க. பல விஷயங்களை பேசுகிறாங்க. திடீர்னு ரீதா வந்து என்னுடைய கணவருக்கு ஹார்ட் அட்டாக் வந்திருக்கு, வயசாயிடுச்சு, எனக்கும் அவருக்கும் ஏஜ் டிஃப்ரென்ஸ் பத்து வயசு இருக்கும், அவருக்கும் ஏதாவது ஆயிடுச்சுன்னா நான் என்ன பண்ணுவேன், நான் தனிமையில் தான் இருக்கணும், எனக்கு யாருமே கிடையாது, எங்களுடைய ஒரே மகனுமே யூகேல இருக்கான், அவன் வந்து இந்தியாவுக்கு எங்களை பார்க்க வர்றதே இல்லை அப்படின்னு அழ ஆரம்பிக்கிறார் ரீதா. உடனே கேசவன் வந்து அவங்கள வந்து சமாதானப்படுத்துறதுக்காக அவங்கள தொட்டு தட்டி சமாதானப்படுத்துகிறான். அது வந்து ஒரு முதல் ஈர்ப்பாக அவங்களுக்கு இருக்குது. ரெண்டு பேரும் அதன் பிறகு பல இடங்களில் சந்திக்க ஆரம்பிக்கிறாங்க. ரீதா வந்து தனக்கு நேரம் கிடைக்கும் போதும் சந்தர்ப்பம் கிடைக்கும் போதும் கேசவனை வர சொல்கிறா. பல டூரிஸ்ட் இடங்களுக்கு ரெண்டு பேரும் ஒன்றா காதலர்களைப் போல வயதையும் மீறி சுத்த ஆரம்பிக்கிறாங்க. இப்படி இருக்கும்போது அவனுடைய மனைவி தேவியோ, நம்முடைய கணவனுக்கு என்னாச்சோ, உடம்பு சரியில்லையோ என்னவோ, இந்த வாரம் வரலையே அப்படின்னு அவ தவிச்சுக்கிட்டு இருக்கா பாவம். அவ வந்து இவனை என்னவோ கடவுளை போல நினச்சி கடவுளாக மதித்து அவனுக்கு மதிப்பு கொடுத்துக்கிட்டு இருக்கா. அந்த மதிப்பு அவனுக்கு அந்த ஈர்ப்பையும் காதலையும் கொடுக்கல. ஆனால் இந்த ரீதா வந்து இவனை வந்து ஒரு காதலுக்காக பயன்படுத்துகிறா. அதில் ஒரு திருட்டுத்தனம் இருக்குது. அந்த திருட்டுத்தனமான காதல் அவனுக்கு மிகப்பெரிய போதையை கொடுக்குது. இந்த சொசைட்டியில் ரீதாவுக்கு மிகப்பெரிய பேர் இருக்குது. இவங்க ரொம்ப உதவும் குணம் இருக்கிறவங்க, அனாதை குழந்தைகளை தத்தெடுத்து வளர்க்குறாங்க அப்படின்னு. இந்த தருணத்தில் கேசவனுக்கு ரீதா ஃபோன் பண்ணுறா. நாம் எப்போவுமே சந்திக்கக்கூடிய அந்த டூரிஸ்ட் ஸ்பாட்டுக்கு நீ வந்துடு, நான் ஃப்ரீயாக தான் இருக்கேன், நாம் ரெண்டு பேரும் சந்திக்கலாம், சந்தோஷமாக இருக்கலாம் அப்படின்னு ரீதா வந்து கேசவனை கூப்பிடுறா. உடனே கேசவன் சென்டெல்லாம் போட்டுக்கிட்டு சூப்பராக ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு ஜாலியாக ரெடி ஆகிட்டு கிளம்பிட்டான்.
கிருஷ்ணன் ஓடி வராரு. ஓடி வந்து கிராமத்துலேருந்து அவர் பாவம் அலறி அடிச்சுக்கிட்டு ஓடி வந்திருக்கிறாரு கேசவனை பார்க்கறதுக்கு. கிருஷ்ணன் வந்து கேசவன் கிட்ட சொல்கிறாரு, ஏன்பா கேசவா, உன்னுடைய மனைவிக்கு பிரசவ வலி எடுத்துடுச்சு, அவளை ஹாஸ்பிட்டலில் உடனே சேர்த்துட்டேன். உங்கள் மனைவி தேவியுடைய அம்மாவும் வந்திருக்காங்க துணைக்கு, அவங்களாம் வந்துட்டாங்க, நீ உடனே வாப்பா அப்படின்னு சொல்கிறாரு. இல்லை இல்லை, நீங்கள் முதல்ல போங்க, நான் பின்னாடி வரேன் அப்படின்னு சொல்கிறான் இந்த கேசவன். கேசவனோ தன்னுடைய காதலியை பார்க்கறதுக்காகவும் அவள் கூட கூடுறதுக்காகவுமே வேகமாக போய்கிட்டு இருக்கான். அப்படி அவன் வந்து டாக்ஸி பிடிச்சி போகும்போது அங்கே ஒரு ஆக்சிடெண்ட் இருக்குது அந்த டூரிஸ்ட் ஸ்பாட்டில். அவன் எட்டி பார்க்கும்போது அங்கே இருக்கிறவங்கெல்லாம் சொல்கிறாங்க, இங்கே ஒரு பெண்மணி, அதான் அந்த மேஜருடைய ஒய்ஃப் இருக்காங்க இல்லையா, அந்த அனாதை குழந்தைகளெல்லாம் தத்தெடுத்து வளர்த்துக்கிட்டு இருக்காங்களே அவங்க அவங்க தான் ரொம்ப ரேஷாக கார் டிரைவ் பண்ணிக்கிட்டு வந்தாங்க, வந்து இடிச்சிட்டாங்க, ஸ்பாட் அவுட், இறந்து போயிட்டாங்க. ஆனாலும் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போயிருக்காங்க, தூக்கிக்கிட்டு போயிருக்காங்க, மேஜருக்கு விஷயம் சொல்லியிருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்ட உடனே கேசவன் நொறுங்கி போய் அழறான். தன்னுடைய காதலி இறந்து போயிட்டா, தனக்கு திடீர்னு கிடைச்ச அந்த இன்பம் தொலைஞ்சு போயிடுச்சு அப்படின்னு அவனுக்கு ரொம்பவே வருத்தம், துன்பம். ஓடி போய் மேஜரை போய் பார்க்குறான் கேசவன். மேஜர் வந்து அமைதியாக சாந்தமாக உட்காந்துருக்கிறாரு வீட்டில். சார், எப்படிப்பட்ட பெண்மணி அவங்க, எவ்வளவு உதவும் குணம் அவங்களுக்கு, அவங்கள நினச்சாவே ரொம்ப பெருமையாக இருக்குது. இப்படிப்பட்ட ஒரு நல்லவங்களை இந்த கடவுள் சீக்கிரம் எடுத்துக்கிட்டாரே, அழுகையாக இருக்குது அப்படின்னு வேதனையை பகிர்ந்துக்கிறான் கேசவன். உடனே எழுந்து பிளாஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு மேஜர். எனக்கு தெரியாதுன்னு நினச்சிட்டியா? உனக்கும் என்னுடைய மனைவி ரீதாவுக்கும் இருக்க கள்ள தொடர்பு, நீங்கள் ரெண்டு பேரும் காதல் பறவைகளாக சுற்றிக்கிட்டு இருந்தது எல்லாமே எனக்கு தெரியும். ஏன் அவளை உன்னால் பிரிஞ்சு இருக்க முடியலையா? ஏன் தாஜ்மஹால் தான் கட்டேன் அவளுக்காக? நீங்கள்லாம் திருந்த மாட்டீங்களா? நல்ல மனைவி, அழகான குழந்தை இருக்குது, அவங்கள விட்டுட்டு ஆனால் மோசமான பெண்கள் பின்னாடி சுற்றிக்கிட்டு இருக்கீங்களே. உன் வயசு என்ன, அவளுடைய வயசு என்ன? அவளுக்கு ஆம்பளைங்க மேலே பைத்தியம் இருக்குது. எங்கள் வீட்டில் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்க ஒரு சின்ன பொண்ணு, ஆஃப்ரிக்கன் பொண்ணு, கூப்பிடுறேன் பாரு, பன்னெண்டு பதிமூணு வயசு. இந்த பொண்ணை தத்தெடுத்து இங்கே வேலைக்காரியாக வச்சுக்கிட்டு இருக்கிறதா தான் நடிச்சுக்கிட்டு இருக்கா ரீதா. உண்மையில் அந்த ஆஃப்ரிக்கன் கேர்ள் வந்து அவளுடைய பொண்ணு தான். ரீதாவுடைய தவறான தொடர்புனால அங்கே நாங்கள் ஆஃப்ரிக்காவில் இருந்தபோது பிறந்த பொண்ணு தான் இந்த பொண்ணு. அந்த ஆஃப்ரிக்கனுக்கும் இவளுக்கும் பிறந்த பொண்ணு. இதெல்லாம் எனக்கு தெரியும். பல முறை நான் ரீதாவை கொலை பண்ணணும், அவளை எப்படியாவது பழி வாங்கணும்னு தவிச்சுக்கிட்டு துடிச்சுக்கிட்டு தான் இருந்தேன். அதனால தான் நான் குடிக்க அடிமையாகி ராத்திரியான குடிச்சு சீக்கிரமாக படுத்துடுவேன், இந்த கஷ்டங்களை எல்லாம் இந்த துரோகங்களை எல்லாம் பார்க்கக்கூடாது அப்படின்னு. அதில் வந்து விழுந்தவன் தான் நீ. அந்த பொண்ணை கூப்பிடுறேன் பாரு, இந்த பன்னெண்டு பதிமூணு வயசு பொண்ணை பள்ளிக்கூடத்தில் சேர்க்காம அனாதை பொண்ணா வீட்டு வேலைக்காரியாக இங்கேயே வச்சு வேலை வாங்கி துன்புறுத்திக்கிட்டு இருக்கா ரீதா. ஆனால் வெளியில் பார்த்தா என்னமோ அனாதை குழந்தைகளை தத்தெடுத்து வளர்க்குற மாதிரி ஒரு நாடகத்தை நடத்திக்கிட்டு இருக்கா. அவளுடைய சென்ட்டும் அவளுடைய ட்ரெஸ்ஸும் வயதுக்கு மீறிய ஒரு கவர்ச்சியும் இதையெல்லாம் பார்த்து நீங்கள்லாம் விழுந்துடுறீங்க. போய் உன் மனைவியை போய் கவனி, அவளுக்கு குழந்தை பிறந்துருச்சுன்னு சொன்னாங்க, இனி இந்த மாதிரி தப்பை செய்யாத அப்படின்னு மேஜர் வந்து கேசவனை அனுப்பி வைக்கிறாங்க. சரக்குன்னு பனி விலகி தெரிஞ்ச ஒரு இயற்கை காட்சியை போல கேசவனுக்கு வாழ்க்கை புரிஞ்சிடுச்சு. இனி எப்பவுமே மனைவிக்கு துரோகம் செய்யக்கூடாது அப்படின்னு ஓடுறான். ஓடி போய் ஹாஸ்பிட்டலில் பார்த்தபோது அவனுக்கு இரண்டாவதாக ஆண் குழந்தை பிறந்திருந்தது. மனைவியை நெத்தியில் முத்தமிட்டு மானசீகமாக மன்னிப்பு கேட்டுக்கிறான் கேசவன். தன்னுடைய குடும்பத்தோடு கேசவன் இனி அன்பா அனுசரணையாக வாழ போகிறான். நன்றி.